மெட்டி ஒலித்தது சிறுகதை. ஆசிரியர் ஜெயலட்சுமி அவர்கள். பக்கத்து வீட்டு டெலிவிஷன் பெட்டியில் ஆங்கில செய்தி ஆரம்பமாயிற்று. தலைப்பு செய்தியை மட்டும் கேட்டுவிட்டு பட்டென்று அவர்கள் பெட்டியை மூடுவது தெரிந்தது. மணி 9:46. கையிலிருந்த புஸ்தகத்தை மூடி கீழே வைத்தேன். எழுந்து ஜன்னல் அருகில் சென்றேன். பக்கத்து வீட்டிலிருந்து திரைப்படம் பார்த்துவிட்டு சலசலவென்று வெளியில் வந்து கொண்டிருந்தது உறவினர் நண்பர்களின் கூட்டம். சுமார் 17 மாதங்களுக்கு முன்பு வரையிலும் இந்த வீட்டிலிருந்தும் இது போன்றதொரு கூட்டம் இப்படி வெளியேறியது உண்டு. ஆனால் இன்று அதன் அடையாளத்தை கூட காண முடியவில்லையே. வீடே களை இழந்து இருண்டு கிடக்கிறதே. குப்பென்று குண்டு மல்லிகையின் மணம் நாசியில் வந்து மோத ஜன்னல் திரையை சற்று விலக்கிவிட்டு இடது கை பக்கம் பார்வையை ஓடவிட்டேன். கருப்பு போர்வையில் வாரி இறைத்த வெள்ளி மணிகளாக மல்லிகைகளின் மலர் கண்காட்சி. போன வருடம் கூட இதே சீசனில் அந்த கொடி புஷ்பித்து மலர்களின் மனமெல்லாம் அந்த அறைக்குள் வியாபித்து நிற்கும். இந்த ஆண்டும் தான் அந்த மல்லிகைகளை சீந்துவாரில்லை. அது தினமும் பூத்து சொறிவதும் கருகி உதிர்வதுமாகவே இருக்கின்றன. அக்கம் பக்கத்தில் உள்ள குழந்தைகள் கூட வீணாகி போய்கொண்டிருக்கிறதே, நாங்கள் எடுத்துக்கொள்ளவா என்று கேட்க அஞ்சுகின்ற அளவுக்கு வீடு இருளடைந்து கிடக்கிறதே. கால் அரவம் கேட்டு திரும்பினேன். கையில் பிளாஸ்குடன் உள்ளே வந்தாள் லலிதா. முன்பெல்லாம் அவள் வருவதை கட்டியம் கூறி அறிவிக்கும் அவளுடைய கால் மெட்டிகள் இப்பொழுது ஒரே நிசப்தம். மெட்டிகளை கலற்றி விட்டிருக்கிறாள். சுருண்ட கூந்தலுக்கு பொருத்தமான கொண்டையையும் காணோம். வாரப்படாத கூந்தலை வெகு அலட்சியமாக எடுத்து முடிந்திருந்தாள். பிளாஸ்கை ஜன்னலின் அருகிலே வைத்துவிட்டு திரும்பினாள் லலிதா. ஆயாசத்துடன் படுக்கையில் போய் விழுந்தேன். புரண்டு புரண்டு படுத்தே இரவை கழித்தாயிற்று. கீழே இருந்து விடுத்த அழைப்பு மணி ஒலித்தது. காபி தயார். கொஞ்ச நாட்களாக ஏற்பட்டு இருக்கும் சங்கேத ஒலி இது. முன்பெல்லாம் கையில் காப்பியும் வாயில் சுப்பிரபாதமும் முழு நிலா முகத்தில் புன்னகையும் பளிச்சிட லலிதா படியேறி வருவாள். மெட்டியோசை நங் நங் என்று முன்னால் வரும். ஆனால் இப்போது வேண்டா வெறுப்பாக எழுந்து சென்றேன். ஏன் இந்த மாற்றம்? எதற்காக இந்த மாற்றம்? மகிழ்ச்சியின் வாடை கூட தீண்டாத இந்த மாற்றம் ஏன் என் வீட்டுக்கு அழையாத விருந்தாளியாக வந்து தொலைத்திருக்கிறது?
என் வீடு எப்போது முன்பு இருந்தது போன்ற நிலைக்கு திரும்பும்? யாரோ பெரிதாக கெக்களித்து சிரிப்பது போன்ற பிரம்மை. பைத்தியக்காரா, உன் வீடாவது பழைய நிலைக்கு திரும்புவதாவது, அது போனது போனதுதான். இந்த இருள் அடர்ந்த நிலைமைதான் இனிமேல் உனக்கு நிரந்தரமானது. தூக்கி வாரி போட்டது எனக்கு. என் வீட்டின் இந்த நிலவரத்தை என்னால் இனியும் தாங்கிக் கொள்ளவே முடியாது. இதற்கு ஒரு முடிவு கட்டியே ஆக வேண்டும். அது என்ன, எப்படி யோசிக்கத்தான் வேண்டும். அம்மா, நான் கீரையை சுத்தமாக அரிந்து வைத்திருக்கிறேனுங்க. நீங்கள் குளிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு வாங்கம்மா என்றாள் கண்ணம்மா. சரிதான் போடி, காலங்காத்தால குளிச்சுப்பிட்டு மடியும் ஆச்சாரமுமா பூஜை பண்ணி என்னத்தை வாரி கட்டுண்டேன்? குழந்தை வாழ் விழுந்து வந்து நின்று விட்டாளே, சாமியாவது பூதமாவது. கண்ணம்மா, பொய், எல்லாமே பொய். லலிதா உதயராகம் பாட ஆரம்பித்து விட்டாள். எனக்கு ஆத்திரம் பற்றி கொண்டு வந்தது. எழுந்து மாடிக்கு வந்துவிட்டேன். ஏதோ ஒருவித உந்துதல். நிர்மலாவின் அறைக்குள் எட்டி பார்த்தேன். அவள் வண்ண பொலி விழுந்த ஓவியமாக நாற்காலியில் உட்கார்ந்திருக்கிறாள். அவள் மடியில் குப்புற விழுந்து கிடக்கிறது கண்ணன் காட்டிய வழி. பார்வை ஜன்னல் வழியாக வெட்ட வெளியை மேய்ந்து கொண்டு இருக்கிறது. என்னாலேயே விரும்பி படிக்க முடியாததை அவளால் எப்படி படிக்க முடியும்? என் அறைக்கு திரும்பினேன். வழக்கம் போல் கைகள் ஷேவிங் செட்டை நாடின. அதற்கு தடை போட்டுவிட்டு சுழல் நாற்காலியில் போய் உட்கார்ந்தேன். எதிரே டீப்பாயின் மேல் ஒரு ஏர் மெயில் கவர், நேற்று வந்த கவர் இன்னமும் பிரிக்கப்படாமலேயே கிடந்தது. மகனிடமிருந்து கடிதம் வந்தால் லலிதா தான் முதலில் பிரித்து படிப்பது வழக்கம். அவள் கூட அதை தொடவில்லை. ராகவன் என்ன எழுதியிருப்பான் என்று எனக்கு தெரியும். ஆதலால் நானும் அதை பிரித்து படிக்கவில்லை. அதனால் அந்த கடிதம் அனாதரவாக கிடந்தது. நிர்மலா தன் அறையை விட்டு வெளியே வருவதே இல்லை. இப்போது அந்த கடிதத்தை எடுத்து பிரித்தேன். அன்புள்ள அப்பாவுக்கு நமஸ்காரம். என் முதல் 2 கடிதங்களும் கிடைத்திருக்கும். ஆனால் பதிலே இல்லை. அம்மா பக்கம் பக்கமாக எழுதுவாள், அதுவும் இல்லை. ஏனோ இந்த பாராமுகம். இந்த கடிதத்திற்காவது பதில் எழுத வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். நிர்மலாவை இப்படியே வீட்டுக்குள் அடைத்து வைத்து இருப்பதால் உங்களுக்கோ அவளுக்கோ எந்தவிதமான பயனுமில்லை. அவளுக்கு ஒரு வழி செய்துதான் தீர வேண்டும். அது உங்களை போன்றவர்கள் எதிர்பார்ப்பது போன்ற மேல் படிப்போ ஏதேனும் ஒரு வேலையோ அல்ல. எதையும் அவள் மீது திணிப்பதை என்னால் அனுமதிக்க முடியாது. உங்களுக்கு துணிவில்லாவிடில் அவளை இங்கே அனுப்பி வைக்கவும். வெட்டிவிட்ட செடி கொடிகள் கூட மீண்டும் துளிர்ப்பதற்கு உரிமை பெற்றிருக்கும் பொழுது மனிதர்களில் மட்டும் ஓர் இனம் மற்றொரு இனத்துக்கு அந்த உரிமையை மறுப்பது என்பது எந்த வகையில் பார்த்தாலுமே எனக்கு சரியாகப்படவில்லை. தயவு செய்து நிர்மலாவை இங்கே அனுப்பி வைக்கவும்.
ராகவன். வெந்நீர் போட்டாச்சு, குளிக்க வாங்க என்றபடி லலிதா வந்தாள். உன் பிள்ளை லெட்டர் போட்டிருக்கானே, படித்து பார்த்தாயா? படிக்கவே வேண்டாம். அவன் என்ன எழுதியிருப்பான்னு எனக்கு தெரியும். ரொம்ப நல்லதா போச்சு. அதை பற்றி நீ என்ன நினைக்கிறாய்? நான் என்ன நினைத்து என்ன பிரயோஜனம்? லலிதாவுக்கு குரல் தழுதழுத்தது. சொல்லேன் லலிதா, செய்யக்கூடியதாக இருந்தால் செய்துவிடலாம். கல்யாணத்தின் போது மணமக்களிடம் ஒருவர் எச்சிலை மற்றவருக்கு எடுத்து போட்டு சாப்பிட வைக்கிறார்கள். அன்பின் சங்கமத்தில் இரண்டு பேரும் சமம்தான் என்பதுதான் அதனுடைய கருத்தானால் மறுநாள் முதல் நடப்பது என்ன? ஆண் சாப்பிட்ட எச்சில் தட்டில் பெண் தான் சாப்பிடுகிறாளே தவிர பெண் சாப்பிட்ட எச்சில் தட்டில் எந்த ஆணும் சாப்பிடுவது இல்லையே. அதே நிலை மறுமணத்துக்கும் பொருத்தமாகத்தான் இருக்கிறது. ஒரு பெண் இயல்பாக ஒரு ஆணை மறுமணம் செய்து கொண்டு அவனுடைய குழந்தைகளையும் தன்னுடையதாக ஏற்றுக்கொள்கிறாளே தவிர ஒரு ஆணால் அப்படி செய்ய முடிகிறதா? அப்படி முடிந்துவிட்டால் இப்படி நம்ம வீடு இருளடைந்து கிடக்குமா? அன்பாவது சங்கமமாவது சமத்துவமாவது எல்லாமே வெறும் பித்தலாட்டம். வீணா எதற்காக என் வாயை கிளறுகிறீர்கள் என்றாள் புடவை தலைப்பினால் கண்களை துடைத்தபடியே. நான் ஊமையாக உட்கார்ந்து இருந்தேன். என்ன பதிலையே காணோம்? இதுக்குத்தான் சொன்னேன் என் மனசுல இருக்கிறத பற்றி கேட்காதீங்க என்ற. சரி, குளிக்க வாங்கோ, திரும்பி நடந்தாள் அவள். லலிதா திரும்பி பார்த்தாள். நிர்மலாவை ராகவனிடம் அனுப்பப் போகிறேன். சரி. எதற்கு என்று கேட்கவில்லையே நீ? தெரியாதாக்கம். துயரத்தை மறக்க மேலே படிக்க வைப்பேள், இல்லாவிட்டால் வேலை பார்க்க சொல்லுவீர்கள். அதுதான் இல்லை லலிதா, துயரத்தை மறக்கும்படி அவளுக்கு நான் எதுவுமே செய்து வைக்கப் போவது இல்லை. அவளுடைய துயரத்தையே போக்கிவிடப் போகிறேன். அது நடக்கிற காரியமல்ல. நம்ம நாட்டில் மனத்தால் ஆணாக இருப்பவர்களின் எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப குறைவு. குறைவு என்றாலும் இருக்கிறார்கள் என்பதற்காக நீ சந்தோஷப்பட வேண்டும் தானே? அந்த மாதிரி ஒருவரையாவது நான் பார்க்க நேர்ந்தால் கண்டிப்பாக சந்தோஷப்படாமல் இருக்க மாட்டேன் சொல்லிவிட்டு அவள் சென்று விட்டாள். பக்கத்து அறையில் அவள் நிர்மலாவை குளிக்க அழைத்து கொண்டிருந்தாள். பல மாதங்களுக்கு பிறகு ராகவனுக்கு பதில் எழுதத் தொடங்கினேன். நடு ஹாலில் என் பாட்டனார் காலத்து கடிகாரம் மாட்டப்பட்டிருந்தது. அதன் பக்கத்திலே ஒரு படத்தை மாட்டினாள் லலிதா. அதில் முகமெல்லாம் புன்னகையாக விரிந்திருக்க நிர்மலாவும் ரமேஷும் இணைந்து இருந்தார்கள். வேலைக்காரி கண்ணம்மா ஒன்றை கூட விடாமல் மல்லிகை மொக்குகளை கொய்து கொண்டு வந்து லலிதாவிடம் கொடுத்தாள். அதை லலிதா நெருக்கமாக தொடுத்து பாதியை சுவாமி படத்துக்கும் பாதியை தனக்குமாக பகிர்ந்து கொண்டாள். வரட்டுங்களா? 7 மணிக்கு வந்துவிடு, தமிழ் படம் டிவியில என்றாள் லலிதா.
சிரித்து கொண்டே போகிறாள் அவள். டிவியில் ஆங்கில செய்தி ஆரம்பமாகிறது. வழக்கம் போல என் வீட்டிலிருந்தும் நிறைய பேர்கள் வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். குப்பென்று மல்லிகையின் மணம். ஜன்னல் வழியாக தோட்டத்து பக்கம் பார்க்கிறேன். மல்லிகை பந்தல் இருளோடி கிடக்கிறது. மணம் எங்கே இருந்து வருகிறது? நங் நங் மெட்டியோசை. திரும்பி பார்த்தேன். கையிலே ஃப்ளாஸ்கில் பாலுடன் வந்து கொண்டிருக்கிறாள் லலிதா. இருள் இப்போது என் வீட்டிலும் இல்லை. அன்பானவர்களே, ஜெயலட்சுமி அவர்கள் எழுதிய மெட்டி ஒலித்தது சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.